ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே மருத்துவ குணமுள்ள ஆவாரம்பூ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஆவாரம்பூவை இந்த மாதிரி உதிர்த்து எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆவாரம்பூ குழம்பு செய்கிறதுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு 150 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்காங்க. இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு பருப்பு நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வந்துட்டு வடித்து எடுத்துருங்க. அடுத்ததாக பருப்பு வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு அரை லிட்டருக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது கூடவே கொஞ்சம் போல் பெருங்காயத்தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்து வேக வைக்க போகிறோம். ஒரு 2 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஆவாரம் பூவை வந்து நல்லா ஆஞ்சி எடுத்துக்க போகிறோம். பூ பாருங்கள், வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேருந்து அந்த காம்பு எக்ஸ்ட்ரா உள்ள பூச்சோ இல்லை எதுவும் இல்லாமல் பார்த்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த காம்பு எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. கொஞ்சம் பெரிய மொட்டுக்களை மட்டும் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நல்ல பூத்த பூ எல்லாத்தையுமே எடுத்திருக்கேன். அந்த இதழ்களை பூவை மட்டும் ஆஞ்சி எடுத்துகிட்டு இந்த காம்பு நான் எட்டை எடுத்துட்டேன். இதே மாதிரி இந்த பூக்கள் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கடைங்களெல்லாம் இப்போது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நம்மளுக்கு கிடைக்கிதுங்க ஆவாரம்பூ. இது நம்ம பவுடராகவும் செஞ்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது குழம்பும் செய்யலாம். பூ எல்லாத்தையுமே நான் ஆஞ்சி எடுத்துட்டேங்க. இவ்வளோ பூ எனக்கு வந்திருக்கு. ஒரு குழம்பு செய்கிறதுக்கு இந்த பூ போதுங்க. வேறு எதுவும் காயெலாம் நான் யூஸ் பண்ணல, வெறும் ஆவாரம் பூ மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 4 வரமிளகாய் சேர்த்துட்டு பூண்டு பல் ஒரு 10 பல் இடித்து வச்சுருக்கேங்க, பூண்டையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நறுக்குன்னு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நீல வாக்கில் சாம்பாருக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி பழம் நறுக்கியிருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்மளுடைய ஆவாரம்பூவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ட்ரைனர் வச்சுட்டு, ஏன்னா பூ எல்லாமே கீழே சிந்தும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஆவாரம்பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கொஞ்சம் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வரமிளகாவும் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூட நான் அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்க்குறேங்க. அடுத்ததாக ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம காய் எதுவுமே சேர்க்கலை, வெங்காயம் தக்காளி avarampoo மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நம்ம கொதிக்க விட்டுடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 10 நிமிஷம் போல் கொதி வந்தால் போதும். ஏன்னா நம்ம காய் சேர்த்தோன்னா காய் வேகிறதுக்கு டைம் ஆகும். இதில் நம்ம அந்த பூ மட்டும்தான், பூ வந்துட்டு உடனேவே வெந்து வந்துடுங்க. இதெல்லாம் நம்ம பிரித்து சேர்த்ததுனால பாருங்கள், ஒரு 7-8 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா குழம்பு இந்த மாதிரி வந்திருக்கு. அதோட அந்த மிளகாய்த்தூள் வாசனைலாம் போயிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் வருதுங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இந்த குழம்புக்கு நம்ம புளி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளுடைய ஹெல்த்தியான avarampoo குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்.